அனைவருக்கும் தினம் ஒரு தகவல் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு வருகின்ற ஜூலை மாதம் பத்தாம் தேதி வியாழக்கிழமையில் வரப்போகின்ற ஆனி மாதத்துடைய பௌர்ணமி. வியாழக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாளைக்கு குபேர பௌர்ணமி அப்படின்னு கூட ஒரு பெயர் இருக்குது. இந்த மாதம் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமிக்கு நிறைய விசேஷங்கள் இருக்குங்க. ஏன்னா இந்த பௌர்ணமியானது நமக்கு குரு பூர்ணிமான்னு சொல்லி அழைக்கப்படுது. நம்முடைய வாழ்க்கையில் யாரெல்லாம் ஒருத்தங்க வந்து நம்முடைய குடும்பத்துடைய முன்னேற்றம் வேணும், குடும்பம் அடுத்த கட்ட லெவலுக்கு வேணும், குடும்பத்தில் நல்ல ஒரு சுப காரியங்கள் நடக்கணும், அப்படி குடும்பத்துடைய ஒட்டுமொத்த அந்த ஒரு முன்னேற்றம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, நல்ல ஒரு வளர்ச்சி, இந்த ஒரு வளர்ச்சி வேணுங்கிறவங்க தொடர்ந்து வரக்கூடிய எல்லா பௌர்ணமி நாட்களுமே நம்ம எளிமையான இந்த ஒரு தீப வழிபாட்டையும் உங்களுடைய குல தெய்வத்தையும் நீங்கள் நினச்சாலே போதும், நிச்சயமாக நல்ல அற்புதமான ஒரு மாற்றம், ஒரு வளர்ச்சி உங்கள் குடும்பத்தில் ஏற்படுங்க. ஏன்னா எப்பயுமே இது மாதிரியான அமாவாசை பௌர்ணமி அந்த திதியில் அந்த பிரபஞ்சத்துடைய சக்தி ரொம்ப அதீதமாக இருக்கும். அதே மாதிரி அந்த நாளில் நம்ம குலதெய்வத்தை வந்து யார் ஒருத்தங்க நம்ம நினச்சி வழிபடுறோமோ நிச்சயமாக குலதெய்வத்துடைய அருளானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். வாய்ப்பெல்லாம் இருக்குது, நமக்கு பக்கத்துலேயே இருக்கும், நம்ம குலதெய்வத்தோட அந்த கோவில் பக்கத்தில் இருக்குங்கிறவங்க நிச்சயமாக போய் குல அந்த இது மாதிரி பௌர்ணமி நாட்களில் போயிட்டு நம்ம வழிபடுறதுங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷம், அவ்வளோ ஒரு புண்ணியமும் கூட. ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லாருமே வெளியூரில் வெளி மாநிலத்தில் இப்படி வேலை பார்க்கறதுனால நம்முடைய வீடுகளில் எளிமையான முறையில் இது மாதிரியான பௌர்ணமி நாட்களில் ஏற்றக்கூடிய விசேஷமான அந்த குலதெய்வத்தை வேண்டி ஏற்றக்கூடிய ஒரு தீபம். இதில் இந்த முறை நமக்கு குபேர பௌர்ணமியாக வந்திருக்கிறதுனால நம்ம அந்த ஏற்றக்கூடிய அந்த தீபத்தில் சின்னதான ஒரு விசேஷமான ஒரு பொருள் சேர்த்து நம்ம தீபங்கள் ஏற்ற போகிறோங்க. குடும்பத்தில் குலதெய்வத்துடைய அருளும் நமக்கு அந்த குபேரனுடைய அந்த செல்வ யோகமும் நம்ம குடும்பத்துக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த தீப வழிபாடு தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். ஒவ்வொரு மாதத்துலையுமே வரக்கூடிய பௌர்ணமி நமக்கு சிறப்புனாலுமே இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நமக்கு மிகச்சிறப்பாக ஒரு அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா தை மாதத்தில் தன்னுடைய பயணத்தை வடக்கு நோக்கி துவங்கக்கூடிய சூரிய பகவான் ஆனி மாதத்தில் தான் நமக்கு வந்து அதை வந்து முடிக்கிறாரு. அப்போ தை முதல் ஆனி வரை உள்ள இந்த காலம்தான் உத்தராயண காலம். அதுவும் நமக்கு இந்த தடவை வியாழக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு குபேர பௌர்ணமினால நம்ம நிச்சயமாக எக்காரணம் கொண்டும் தவறவே விடக்கூடாது. நமக்கு இந்த நாளில் நிச்சயமாக நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன ஒரு வழிபாடுகளும் அந்த குபேர யோகத்தையும் நல்ல ஒரு செல்வ வளமானது குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம் வந்துட்டே இருக்கும். அதே நேரம் நம்முடைய குலதெய்வத்துடைய அனுகிரகம் இருக்குது பார்த்தீங்களா. எப்பயுமே ஒரு வீட்டில் எவ்வளவு நீங்கள் சாமி கும்பிட்டாலும் சரி, பக்கத்தில் இருக்க கோவில், இஷ்ட தெய் தெய்வங்கள், விசேஷமான பெரிய பெரிய கோவில்கள், நீங்கள் எத்தனை கோவில் போய் நம்ம போய் பரிகாரங்கள் பண்ணிட்டு வந்தாலுமே ஒருத்தருடைய வாழ்க்கையில் அந்த குல தெய்வத்துடைய அனுகிரகம், உங்கள் குல சாமியை வந்து நீங்கள் வந்து மனசில் நினச்சி நம்ம வேண்டிக்கிட்டால் மட்டும்தான் வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற தெய்வங்கள் கூட த அது வந்து அதனுடைய உத்தரவுகளே கொடுக்குமா. அதாவது நமக்கு இந்த விஷயங்கள் வந்து நடத்தி கொடுப்பதற்கான அந்த ஃபஸ்ட்டு முழு முதல் உத்தரவு நம்முடைய குலதெய்வத்துடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் நமக்கு நடக்கும்னே ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் எந்த இடத்துலையுமே எந்த சூழல், நம்ம வீட்டில் எந்த ஒரு ஃபங்க்ஷன் எதுவாக இருந்தாலுமே முதல்ல குலதெய்வத்தை ஃபஸ்ட்டு வேண்டிக்கோங்க, குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வச்சாங்க. அப்படி உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க தாராளமாக போகலாம். அப்படி இல்லாதவங்க இது மாதிரியான பௌர்ணமி நாட்களில் உங்கள் குலதெய்வத்தை வேண்டி இந்த ஒரு விசேஷமான ஒரு தீபத்தை ஏற்றுங்க. இது நமக்கு வியாழக்கிழமையோடு கூடி நமக்கு வந்திருக்கிறதுனால நிச்சயமாக நமக்கு வந்து நல்ல ஒரு குபேரனுக்கு இணையான ஒரு செல்வம். அந்த குபேர நேரத்தில், அந்த சூக்ஷ்மமான ஒரு நேரத்தில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றுறப்ப குடும்பத்தில் எப்படிப்பட்ட ஒரு பண கஷ்டமும் நமக்கு அடியோடு நீங்குங்கிறது தான் ஒரு ஐதீகம். அப்படி இதற்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு சின்னதான ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. அந்த பித்தளை தட்டில் இந்த தீபத்தை ஃபஸ்ட்டு எப்போ ஏற்றணும்னு கேட்டிங்கன்னா, நமக்கு கரெக்டாக அந்த பௌர்ணமி திதி வந்ததுக்கு அப்புறமேட்டு ஒரு மாலை நேரத்தில் ஒரு ஆறு மணி போல் நீங்கள் இந்த தீபத்தை உங்களுடைய நிலைவாசலை நம்ம இந்த தீபத்தை ஏற்றணும். எப்பயுமே நம்ம நிறைய பதிவுகள் சொல்லியிருக்கோம், நிலைவாசலை தான் நம்முடைய குலதெய்வமானது அங்கே இருந்து தான் நம்மையை வந்து எப்பயுமே வந்து பாதுகாத்துக்கிட்டே இருப்பாங்க, நம்மளை பார்த்துக்கிட்டே இருப்பாங்கங்கிறதான் ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் நிலைவாசலை செய்யக்கூடிய எந்த ஒரு பூஜையுமே விசேஷமான ஒரு பலன்கள் கொடுக்கும். அந்த நிலவாசல் தீபத்துக்கு சின்னதான ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. இது பௌர்ணமிக்கான விசேஷமான தீபம்ங்கிறதுனால கொஞ்சோண்டு பச்சரிசி மட்டும் அந்த இதில் போட்டுட்டு அந்த பித்தளை தட்டில் வச்சுட்டு அதற்கு மேலே சுத்தமான நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு தீபம் ஏற்றுங்க. நமக்கு இப்படி வியாழக்கிழமையோடு கூடி வந்திருக்கிறதுனால அந்த அரிசிக்கு மேலே, அதாவது விளக்கு வச்சுட்டு அந்த விளக்கு சுற்றிலையுமே உங்ககிட்ட எவ்வளோ சில்லறை காசு இருக்கோ, ஒரு ரூபாய், ஐந்து ரூபாய், ரெண்டு ரூபாய், அது மாதிரியான சில்லறை நாணயங்களை நீங்கள் ஒரு ஐந்துங்கிற எண்ணிக்கையில், ஏன்னா இந்த அஞ்சுங்கிற நம்பரானது நமக்கு குபேரனுக்கு அந்த உரியது, நம்ம குபேரனுக்கான பரிகாரங்கள் எல்லாமே செய்கிறப்ப ஐந்துங்கிற எண்ணில் செய்கிறப்ப நமக்கு கூடுதலான விசேஷம். அப்படி ஏதாவது ஒரு அஞ்சு சில்லறை காசு உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை எடுத்து அந்த விளக்கில் சுற்றிலையுமே நீங்கள் வச்சுட்டு உங்ககிட்ட என்ன புஷ்பங்கள் இருக்கோ, குறிப்பாக மஞ்சள் கலரில் பூ, ஏன்னா இது வந்து நீங்கள் ஏற்றக்கூடிய நேரம் நமக்கு எப்போன்னு கேட்டிங்கன்னா நமக்கு சாயங்காலம் வந்து ஒரு அஞ்சு மணிலேருந்து ராத்திரி ஒரு எட்டு மணிக்குள்ளே, இதுதான் குபேர நேரம். இதில் நம்ம கரெக்டாக அந்த பௌர்ணமி வரக்கூடிய அந்த ஒரு நேரத்தில் ஒரு ஆறு மணிலேருந்து ஒரு எட்டு மணிக்குள்ளே இந்த நிலவாசல் தீபத்தை நீங்கள் ஏற்றிடலாம். உங்ககிட்ட இருக்கக்கூடிய மஞ்சள் நிற புஷ்பங்கள் ஏதாவது இருந்தால் பண்ணலாம், இல்லாட்டி வாசனையான பூக்கள் அது மாதிரி வச்சுட்டு நம்ம எப்பயுமே சாதாரண ஒரு பஞ்சுத்திரி வெள்ளைத்திரி தான் போடுவோம். இது வியாழக்கிழமையோடு வந்திருக்கிறதுனால அந்த திரியில் கொஞ்சமாக நீங்கள் மஞ்சள் மட்டும் நினச்சி நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லாட்டி மஞ்சள் திரி உங்ககிட்ட இருக்குன்னா மஞ்சள் திரியில் இப்படி ஒரு தீபத்தை ஏற்றுங்க.
ஒரு தட்டு எடுத்துக்கிறோம். அதில் பச்சரிசி பரப்பிட்டு ஒரு அகல் விளக்கு வச்சிடுறோம். நம்ம அதற்கு சுற்றிலையும் ஒரு ஐந்து நாணயங்கள் வச்சுட்டு மஞ்சள் திரி போட்டு மஞ்சள் நிற புஷ்பங்கள் இருந்தால் இல்லாட்டி வாசனை புஷ்பங்கள் இருந்தால் இந்த தீபத்தை ஏற்றுறோம். ரொம்ப ஒரு எளிமையான விஷயம். ஆனால் இந்த தீபத்தை நம்ம ஏற்றுறப்ப உங்களுடைய குலதெய்வத்துடைய பெயர் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு பெண் தெய்வமாக இருக்கட்டும் ஆண் தெய்வமாக இருக்கட்டும், எந்த சாமியாக இருந்தாலுமே அந்த குலதெய்வத்துடைய பேரை மூணு தடவை சொல்லிட்டு மூணு தடவை வாயால் உச்சரித்துட்டு நீங்கள் வந்து இந்த ஒரு தி விளக்கை நீங்கள் ஏற்றி பாருங்கள். குல தெய்வமே நம்ம வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து நம்ம இனியும் நல்ல சந்தோஷமாக வாழ்வதற்கு கண்டிப்பாக அருள் செய்வாங்க. ஏன்னா இந்த பௌர்ணமி நாட்களில் குலதெய்வத்தை வேண்டி நம்ம இப்படி ஒரு எளிமையான தீபத்தை, அதுவும் இந்த சூக்ஷ்மமான இந்த குபேர நேரத்தில் நம்ம ஏற்றுறப்ப நமக்கு நல்ல ஒரு இந்த பண கஷ்டங்கள் தீரும், வருமானங்கள் பெருகும். குலதெய்வத்துடைய அருளால் குடும்பத்தில் எல்லா விஷயங்களும் சுபகாரிய விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்குங்க. நமக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு விளக்கு தானே அப்படின்னு தோணும். ஆனால் இது மாதிரியான பௌர்ணமி நாட்களில் இந்த விசேஷ தீபத்தை நீங்கள் ஏற்றி பாருங்கள். இது நாள் வரைக்கும் உள்ள அந்த நம்முடைய பிரச்சனைகளாக இருக்கட்டும், மனசு கஷ்டங்களாக இருக்கட்டும், வேறு ஏதாவது ஒரு தடங்கல்கள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக நிவர்த்தி ஆகி குடும்பமானது நமக்கு நல்ல ஒரு அடுத்த கட்ட ஒரு லெவலுக்கு, வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்ற லெவலுக்கு நிச்சயமாக போகும். அதனால் நம்பிக்கையோடு இந்த பௌர்ணமி நாட்களில் இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றி பாருங்கள். என்றைக்குமே குடும்பத்துக்கு நல்லது மட்டுமே நடக்குங்க. நம்ம இந்த விளக்கெல்லாம் இதை முடிச்சதுக்கப்புறமேட்டு தானாகவே மலை ஏறட்டும். அந்த சுற்றில இருக்கக்கூடிய சில்லறை நாணயம் இருக்குது பாருங்கள், அதை அப்படியே எடுத்து சின்னதான ஒரு முடிச்சு மாதிரி இல்லை ஜிப்லா கவரில் போட்டு உங்கள் கேஷ் பாக்ஸில் வச்சுருங்க. அதை வந்து ஏதாவது கோவிலுக்கான பூஜைக்கான பொருட்கள் இல்லை சுவாமிக்கே நீங்கள் ஏதாச்சும் வாங்குறீங்க, பூ வாங்குறீங்க, அதுக்கான சுப செலவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த பச்சரிசி இருக்குது பார்த்தீங்களா, அதை கையோடு நீங்கள் லைட்டாக நுணுக்கிட்டு இல்லாட்டி அப்படியே நீங்கள் வந்து காக்கைக்கோ குருவிக்கோ அப்படி நீங்கள் தானமாக கொடுத்துடலாம். இல்லாட்டி மரத்துக்கு கீழே அப்படி நுணுக்கி நீங்கள் போட்டுடலாம். ஏன்னா நம்ம செய்யக்கூடிய இந்த பௌர்ணமி நாட்களில் செய்யக்கூடிய இந்த எளிமையான ஒரு தானம் நமக்கு கோடி புண்ணியத்தை நமக்கு நிச்சயமாக தருங்க. நம்பிக்கையோடு இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்க. குடும்பத்துக்கு என்றைக்குமே நல்லது மட்டுமே நடக்கும். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய குல தெய்வத்துடைய பெயர் போட்டு மனசில் ஆத்மார்த்தமாக நீங்கள் வேண்டி பாருங்கள். நிச்சயமாக குலதெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கிடைக்குங்க. இந்த ஒரு பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலுக்கு என்றைக்குமே உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.